நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு கலியுக வரதன் கண்கண்ட தெய்வம். பொதுவாக பல்வேறு ஞானிகளுடைய சரித்திரம் நாம் படித்திருக்கிறோம். ராமாயணம், பெரிய புராணம், பாரதம் இவையெல்லாம் கேட்டிருக்கின்றோம். சித்த புருஷர்களுடைய வாழ்க்கை அனுபவங்களை பார்த்திருக்கின்றோம். ஆனால் இறைவன் குழந்தை வடிவமாக தோன்றி இந்த மண்ணில் மகத்தான அதிசயங்களை செய்து கலியுக வரதனாக கண்கண்ட தெய்வமாக வழிபடப்பட்ட ஒரு ஐயப்ப வழிபாட்டை பற்றி சிறிது இன்றைக்கு சிந்திக்க இருக்கின்றோம். இந்த ஐயப்ப வழிபாட்டை ஏன் உலகமே கொண்டாடுவதற்கு காரணம், அவன் பந்தளத்து மைந்தனாக இந்த மண்ணில் தோன்றினான். ராஜசேகரன் என்கின்ற மன்னன் பந்தளத்தை வெண்கொற்ற கொடை கவிடாது ஆட்சி செய்தான். அவனுக்கு பிள்ளை வரம் இல்லை. கானகத்திற்கு சென்று வேட்டையாடுகின்ற போது பம்பை நதிக்கரையில் மணியுடன் கண்டெடுக்கப்பட்ட இந்த குழந்தைக்கு மணிகண்டன் என்று பெயர் சூட்டி அழைத்து போனான். ஆனால் அவன் அவனுடைய உள்ளத்திற்கு ஏற்றாற்போல் வாழ்வது மட்டுமல்லாமல் மக்கள் மனம் குளிரவும் வாழ்ந்து வந்தான். மன்னனுடைய மனைவி தன் மணிவயிற்றில் பிறந்த குழந்தையாகத்தான் வளர்த்தாள். ஆனால் அவளுக்கு இயற்கையால் கருவுண்டாகி பிறகு பிள்ளை பேறு நடந்தபோது மணிகண்டனை அப்புறப்படுத்துவதற்காக தனக்கு செயற்கையாக தலைவலி வந்ததாகவும் தலைவலி நீங்க புலிப்பால் கேட்டதாகவும் தாரக பிரம்மமாக புலிக்கூட்டத்தோடு வந்து புலிப்பால் கொண்டு வந்து அவதார நோக்கத்தை நிவர்த்தி செய்து மகிஷமுகுதியை வதம் செய்து தாயின் தலைவலியை தீர்த்த தாரக பிரம்மம் இந்த ayyappan என்பதால் தாயை மதித்த தயவான். அடுத்து பிரம்மச்சரியம். உலகத்திலேயே மனிதன் செய்ய முடியாத காரியங்கள் இரண்டு: காமத்தை அடக்குவதும் கோபத்தை வெளிக்காட்டாமல் இருக்குவதும். அதனால்தான் ராமாயணத்தில் ஒரு வரி உண்டு, தவம் செய்பவன் தவத்தை காமமும் கோபமும் அடக்குவது போல. இது ரெண்டும் முடியவே முடியாது. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் நித்திய பிரம்மச்சரியாக இருந்து வருபவர்களுக்கெல்லாம் அருள் காட்சி தரக்கூடிய ஐயனுடைய சிறப்பு என்ன என்றால், மாலையிட்ட காலத்தில் மண்டல விரதமிருந்து மகர சங்கராந்திக்கும் மாத பூஜைக்கும் செல்லக்கூடியவர்கள் தங்களுடைய விரத காலத்தில் பிரம்மச்சரிய விரதம் இருக்கிறார்களே, அதை வலியுறுத்திய வழிபாடு இந்த வழிபாடு. அடுத்து பொதுவாக பிற வழிபாட்டுகளில் மந்திரங்கள் தெரியணும், எந்திரங்கள் வைக்கணும், பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் உண்டு. ஆனால் ஐயப்ப வழிபாடு மட்டும்தான் பாவத்தை போக்கக்கூடிய எளிய சொல்லால் நாம் வழிபடலாம். எப்படின்னா, கொஞ்சோண்டு தண்ணியில் வெல்லத்தை போட்டு நீங்கள் நீ பானகத்தை கரைச்சி வச்சு அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நாங்கள் செய்த சகல குற்றங்களை பொறுத்து காத்து ரட்சித்து அருள்புரிய வேண்டும், சத்தியமாய் பொண்ணு பதினெட்டாம் படிமேல் வாழும் ஹரிஹர சுதன் ஆனந்த சித்தன் ஐயனையப்ப சுவாமியே சரணம்னா பதினெட்டு படியிலேருந்து இறங்கி வந்து நம்மளை காப்பாற்றுவார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மந்திரங்களை விட, பாவனைகளை விட, மொழியை விட, வழிபாடக்கூடிய பாலபிஷேகம் பன்னீர் அபிஷேகத்தை விட உண்மையான பாவ மன்னிப்பு தான் அது. இன்னொன்று, சைவ வைணவத்திற்கு இணைப்பு பாலம் இணைத்தவன் இந்த கலியுக வரதன். ஏனென்றால் அவன் ஹரிஹர புத்திரன் தான். ஹரியும் ஹரனும் இணைந்து புத்திரனாக மனித வடிவில் தோன்றியதான் இந்த ஹரிஹர புத்திர வழிபாடு. இது எல்லாவற்றிற்கும் மேலே என்னன்னா, இந்த பதினெட்டு படிகள் இருக்கே, அந்த படிகளை மிதித்து ஏறுவதற்கு சாதாரண மனிதனாக இருந்தாலும் ஜனாதிபதியாக இருந்தாலும் இருமுடி சுமப்பவர்களுக்கு மட்டும்தான் அந்த பதினெட்டு படிகளில் ஏறி ஐயனை தரிசிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பிறருக்கு அந்த வாய்ப்பு கிடையாது. பொன்னாபரண பெட்டியை எடுத்து வரும்போது மட்டும் பந்தள ராஜா குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அந்த பொன்னாபரண பெட்டியோடு ஏறுவாங்க. மற்றபடி பதினெட்டு படியை மிதிப்பதற்கு இருமுடி அவசியம் என்கின்ற கோட்பாடு. இன்னும் சொல்லப்போனால் உலகத்திலேயே விஐபி தரிசனம், விவிஐபி தரிசனம் இல்லாமல் சிறப்பு கட்டண வழிபாடு இல்லாத ஒரே தரிசனம் எதுன்னா ஐயப்ப வழிபாடு. அதுலேயும் மனித மனம் நிறைவே ஆகாது. இறை வழிபாட்டில் கூட நமக்கு பொன்னும் பொருளும் மணியும் பிள்ளையும் நிறைய கேட்போம். ஆனால் வழிபாட்டிலேயே போதும்னு சொல்லக்கூடியது தானமாகிய அன்னதானம். அன்னதானத்தை மையப்படுத்திய வழிபாடு ஐயப்ப வழிபாடு. தனி மனித சரணங்களை விட கூட்டு வழிபாடு, நமக்காக, நம் பிள்ளைகளுக்காக, நம் பெண்டுக்காக, நம் குடும்பத்திற்காக வழிபட்டு ஒன்றை கேட்பதை விட பிறர் நலனுக்காக செய்யக்கூடிய கூட்டு வழிபாடுதான் ஆன்மீகத்தில் உயர்ந்தது என்பதை அடியார் பெருமக்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அப்படி குரு துணை கொண்டு கூட்டு வழிபாடை மையப்படுத்திய வழிபாடு ஐயப்ப வழிபாடு. இவை எல்லாவற்றிற்கும் மேல் ஒன்று சொல்கின்றேன், ஐயப்ப வழிபாட்டை பொறுத்தவரை இந்த நாட்டில் குருமார்களுடைய மதிப்பும் மரியாதையும் குறைந்து வரக்கூடிய காலகட்டத்தில் மாதா பிதா குரு தெய்வம் என்பார்கள். இறைவனுக்கு சமமாக மதிக்கப்பட்ட குருமார்களை, அந்த குருன்னா வெறும் பாடம் சொல்லி தர்றவங்க மட்டும் இல்லை, வாழ்க்கை கல்வி தர்றவங்க, நமக்கு கலை இலக்கியம் கற்றுத்தர்றவங்க, நமக்கு ஒரு ஓட்டுநருக்கு இன்னொரு ஓட்டுநர் வாகனம் சொல்லி தந்தார்னா அவர் ஒரு குரு தான். ஒரு இசை ஆசிரியர் இன்னொரு குழந்தைக்கு தன்னுடைய இசையை கடத்தி சென்றால் அது குரு தான். ஒரு நடன ஆசிரியர் யாரா இருந்தாலும் அந்த குரு வழிபாட்டை போல இந்த வழிபாட்டை சென்று ஐயப்பனை சேவித்து இல்லம் திரும்புகின்ற வரை அவரை பக்குவப்படுத்தி குணப்படுத்தக்கூடிய வெண்மையான உள்ளத்தை உருவாக்கக்கூடிய தன்மை குருமார்களுக்கு உண்டு என்று குரு வழிபாட்டை மையப்படுத்துவதும் இந்த sabarimala சாஸ்தா வழிபாடு. இந்த கலியுகத்தில், நவீன கல்கி யுகத்தில் கண்கண்ட தெய்வமாக இருந்து வழிபாட்டில் எளிமையை புகுத்தி சமதர்மத்தை வகுத்து ஜாதி சமயத்தை பெண்ணுக்கு தள்ளி எளிமையோடு மட்டுமல்லாமல் அன்னதானத்தையும் கூட்டு வழிபாட்டையும் மையப்படுத்தி ஒரு முறை பாவ மன்னிப்பு கேட்டால் ஓராயிரம் அருளை தரக்கூடிய ஐயப்ப வழிபாடு ஆனந்தத்தை தருவது மட்டுமல்ல, நிரந்தர ஆனந்தத்தை நித்தியம் நம் இல்லத்தில் தரக்கூடிய வழிபாடு ஐயப்ப வழிபாடு. மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.